Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். மார்க்கு 4வது அதிகாரம் அப்படி 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளருகிற பயிராகி ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100மாய் பலன் தந்தது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை, ஓங்கி வளருகிற பயிராகி நீங்கள் பலன் தருவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசனமான தேவனுடைய வார்த்தை, நான் உங்களை ஓங்கி வயிறுகிற பயிராக மாற்றி 100% பலனை பெற வைப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்க கையின் பிரயாசத்துல, உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க பிசினஸ்ல கர்த்தர் உங்களையும் சோத்திரம் உங்களுடைய காரியங்களையும் ஓங்கி வளருகிற ஒரு பயிரை போல கர்த்தர் மாற்ற போகிறார். Praise God. Hallelujah. நீங்கள் மிகுந்த பலனை தரப்போகிறீர்கள். நீங்கள் மிகுதியான பலனை தரப்போகிறீர்கள். ஸ்தோத்திரம். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து விதையை குறித்ததான உவமைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். வரப்பு அருகே வரப்பின் மேலே விதைக்கப்பட்ட விதைகள், முள்ளின் மேலே விழுந்த விதைகள், கற்பாறையின் மேல் விழுந்த விதைகள், இவைகள் எல்லாம் காலப்போக்கில் வளர வளர அவைகள் கருகி போய்விட்டன. அவைகள் வளர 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 முடியாமல் முட்கள் நெருக்கி சகல காரியங்களையும் ஒடுக்கி போட்டு, அதனுடைய வேர் மலையின் கீழே போக முடியாம அது பட்டு போயிற்று, அது அழிந்து போயிற்று என்று மூன்று விதைகளை குறித்து அதற்கு முன்னே ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் இந்த நான்காவது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையானது ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100மாய் பலன் தந்தது. ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, பழைய விதைகளைப் போல வழி அருகே கற்பாறைகள்ல ஸ்தோத்திரம் முள்ளுக்குள்ளே விதைக்கப்பட்ட விதையை போல உங்கள் பலனை யாரும் சுருக்க முடியாது. நான் உங்களை ஓங்கி வளருகிற பயிராய் மாற்ற போகிறேன். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உங்க வளர்ச்சியை யாரும் மட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் வளருவதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. உங்க கையின் பிரயாசம் வளருவதை, உங்க பிசினஸ் வளருவதை எந்த முற்களும் எந்த கற்பாறையும் எந்த பறவைகளும் சோத்திரம் அந்த வளர்ச்சியை தடுக்க முடியாது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஒருவேளை இதுவரை சோத்திரம் உங்களுடைய வளர்ச்சியை சில காகங்கள் சோத்திரம் சில பறவைகள் கொத்தி போய் இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய குடும்பத்தினுடைய, உங்களுடைய பிசினஸ்னுடைய, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை சில முற்கள் நெருக்கி போட்டு இருக்கலாம். சில கற்பாறைகள் சோத்திரம் உள்ள போக விடாம, அந்த வேற நுழைய விடாம பல்வேறு ரீதியில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் முடக்கி போட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். நான் உன்னை நல்ல நிலத்துல விதைக்கிற ஒரு விதைக்கோப்பாய் மாற்றப் போகிறேன். நான் நல்ல நிலத்துல உங்களை விதைக்க போகிறேன். நீங்கள் ஓங்கி வளர்கிற பயிராய் மாறுவீர்கள். ஆமேன்னு சொல்லி அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை உங்க பிள்ளைகள் மேல அப்ளை பண்ணுங்க. என் பிள்ளைகள் ஓங்கி வளருகிற பயிராய் மாறுவார்கள். ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நானும் என் குடும்பமும் ஓங்கி வளருகிற பயிராய் மாறப்போகிறோம். கர்த்தர் அதை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். இந்த நாள்ல ஒரு பெரிய வித்தியாசம் உண்டாக போகிறது. இந்த ஆண்டு, இந்த மாதம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்க பிரயாசத்தையும் ஓங்கி வளருகிற பயிராக, பலன் கொடுக்கிற பயிராக, வரப்புகள்ல விழுந்தது, முள்ளுல விழுந்தது, ஸ்தோத்திரம், கற்பாறையில விழுந்தது, எதுவுமே பலன் கொடுக்கல. ஆனா நல்ல நிலத்துல விதைத்த அந்த விதைக்கப்பட்ட அந்த விதை ஆனது 30, 60, இன்னும் சொல்லப்போனா பெஸ்டான அறுவடை 100க்கு 100. இந்த வார்த்தையை கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்கள் 100% பலனை அனுபவிக்க போகிறீர்கள். பலன் வரப்போகிறது. ஒருவேளை இதுவரை தோல்வியை சந்தித்திருக்கலாம், இதுவரை ஏமாற்றத்தை சந்தித்திருக்கலாம். பழையதை குறித்து யோசிக்காதீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற ஜெபிக்கிற காரியத்துல ஓங்கி வளரப் போகிறீர்கள். பலன் தரக்கூடிய அளவிற்கு 100% பலன் தரக்கூடிய அளவிற்கு கர்த்தர் உங்க ஸ்டாண்டர்டை, கர்த்தர் உங்க வாழ்க்கை தரத்தை மேலே மேலே உயர்த்த போகிறார். நீங்கள் வளரப் போகிறீர்கள். இதுவரை உங்களை நெருக்கின முள்ளையும், இதுவரை உங்களை உங்கள் வேர் ஆழமாய் போக விடாமல் இருந்த கற்பாறையும், சோத்திரம், வழியருகே அந்த அந்த காகங்கள் பறவைகள் கொத்தி போன அப்படிப்பட்ட நிலைமைகள் இனி நடக்க போவது கிடையாது. கர்த்தர் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாய் வேலி அடைத்து, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், உங்களுக்கு தேவையான சத்துள்ள உணவை கொடுத்து, உங்க வளர்ச்சிக்கு தேவையான ஸ்தோத்திரம் நல்ல கிருபைகளை அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை வளரச் செய்ய போகிறார். நான் மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் ஓங்கி வளருகிற பயிராய் மாறி 100% பலமான பலனை தரப்போகிறீர்கள். கண்களை மூடி செபியுங்கள். இயேசுவின் நாமத்தினால ஒரு 100% பலன் இப்பொழுது என் ஜனங்கள் மேலே இறங்கி வரட்டும். அவர்கள் எதிர்பார்க்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் 100க்கு 100 பலனை அனுபவிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தினால பலன் கர்த்தரிடத்திலிருந்து இப்பொழுது இறங்கி வருவதாக. வளரக்கூடாதபடி சத்துரு வைத்திருக்கிற எல்லா திட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது அழிந்து போவதாக. கர்த்தர் ஜெயத்தை தார். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயம் நீங்கள் 100% ஓங்கி வளருகிற பயிராய் மாறப்போகிறீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய லைஃபை கர்த்தர் மாற்றட்டும். ஆமென். Praise the Lord.